வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். இந்த பதிவை பதிவு செய்யறேன். செவ்வாய் தோஷம் இது பெண் வீட்டாரையும் ரொம்ப பயமுறுத்தும். ஏன்னா செவ்வாய் தோஷம் என்பது பெண்ணுக்கு இருக்கக்கூடிய நிலையிலே அந்த தோஷம் பெரிதாக கருதப்படுகிறது. ஆணுக்கு வரக்கூடிய தோஷம் பார்த்தீங்கன்னா களத்திர தோஷம்தான். அப்ப இந்த செவ்வாய் தோஷத்துக்கு அந்த பையனுக்கு அதே மாதிரி ஒரு செவ்வாய் இருக்கணும். அது இவர் இந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் தோஷத்தை ஈக்குவல் பண்ணி அந்த ஆணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கணும், செவ்வாயினுடைய நிலை இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆணுக்கு வந்து செவ்வாயினுடைய தோஷம் வருவதல்ல. ஆணுக்கு ஏற்படக்கூடிய தோஷம் களத்திர தோஷம், அது சுக்கிரனால் ஏற்படுகிறது. பெண்ணுக்கு ஏற்படக்கூடியதுதான் செவ்வாய் தோஷம். அப்ப இந்த பெண்ணினுடைய செவ்வாய் தோஷத்தை எப்படி நலிஃபை பண்றது, இதை எப்படி வந்து ஈக்குவல் பண்றது அப்படின்னு சொன்னால், ஆணுடைய செவ்வாயினுடைய அமர்வை வைத்துக் கொண்டு அதன் மூலம் வந்து அதை நேர் செய்து சரி பண்ணலாம் அப்படின்றது ஒரு பழங்கால ஒரு நேதி, ஒரு வழிமுறை, ஒரு கணக்கு. சரி, அப்படித்தான் பண்ணணுமா? அந்த பெண்ணினுடைய செவ்வாய் தோஷத்தை இவ்வாறாகத்தான் அந்த சேர்க்கப்படக்கூடிய சேர்க்கை படப்போற அந்த ஆணுடைய ஜாதகத்தின் மூலம் இப்படித்தான் செவ்வாய் தோஷத்தை நம்ம நலிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அவ்வளவு தேவையில்லை. செவ்வாய்க்கு செவ்வாயை வைத்துக் கொண்டுதான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த செவ்வாய்க்கு குருவை வைத்துக் கொண்டே, குரு பகவானுடைய அமர்வை வைத்துக் கொண்டே இந்த செவ்வாய் தோஷம் சரி செஞ்சிடலாம். இந்த பெண்ணுக்கு செவ்வாய் தோஷமே எப்ப வந்து விருத்தியாகி விளங்கி பயங்கரமா நிக்கிறதுன்னு சொன்னா, இவளுக்கு அந்த குருவனுடைய பார்வையினால் அது நலிகை பண்ணப்படாத போது, குருவினுடைய பார்வையினால் அது சரி செய்யப்படாத போதுதான் அந்த செவ்வாய் தோஷமே ஒற்றுக்கொள்ளப்படுகிறது. அது வரைக்கும் செவ்வாய் தோஷம் கிடையாது. குருவினால் அது சரி செய்யப்பட்டு விட்டால் செவ்வாய் தோஷம் கிடையாது. அப்ப குருவினால் சரி செய்யப்படாமல் இருக்கும் அந்த நிலை இந்த பெண்ணுக்கு நிச்சயமாக செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்பதை நம்ம கன்ஃபார்ம் பண்றோம். அப்ப ஒரு ஆணுடைய குருவினுடைய பலத்தை வைத்துக் கொண்டு இந்த செவ்வாயை சரி பண்ணணும். அவ்வாறாக நாம் இந்த குருவனுடைய ஆஸ்பெக்டை வச்சு நம்ம இந்த பெண்ணினுடைய செவ்வாயை தோஷத்தை நம்ம சரி செய்வதன் மூலம் இந்த பொருத்தம் என்பது உண்மையான பொருத்தமா மாறிடுது. இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாயை வைத்துக் கொண்டே சரி செய்து விடலாம் என்று அலைவதை விட குருவனுடைய பார்வையை வைத்துக் கொண்டு இவளுடைய செவ்வாய் தோஷத்தை போக்கிக் கொள்வது என்பதுதான் சாலச் சிறந்தது என்ற என்னுடைய அழுத்தமான கருத்தும் கூட. என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய இந்த ஜோதிட பயணத்தில் பல நூறு ஜாதகங்களுக்கு இவ்வாறாக நான் செய்து கொடுத்து குருவின் மூலம் அதை சரி செய்து கொடுத்து அந்த தம்பதிகள் மிக அற்புதமாகவும் ஒற்றுமையாகவும் திருப்தியோடும் குழந்தை பாக்கியங்களை பெற்றுக்கொண்டு சௌக்கியமா வாழ்கிறார்கள் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு இந்த செவ்வாய் தோஷம் என்ற இந்த தகவலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.